ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். உயர்ந்த மேடுகளில் ஆறுகளையும் பள்ளத்தாக்குகளின் நடுவே ஊற்றுகளையும் திறந்து வனாந்திரத்தை தண்ணீர் தடாகமும் வறண்ட பூமியை நீர்க்கேணிகளுமாக்கி. மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தில் கூட அநேக காரியங்கள் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தண்ணீர் அற்ற சூழ்நிலையில தண்ணீர்களை தேவன் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லாமற் போகும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதினேழாம் வசனத்துல நம்முடைய நாவு வறளுகிற சூழ்நிலை தேவன் அந்த இடத்துல நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்படியாக உதவி செய்தார். நாக்கு வறளும் போது அவர்களுக்கு கன்மலையை திறந்து தேவன் தண்ணீரை கொடுத்தார். அதுபோல இந்த நாட்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்முடைய ஆத்துமா வறட்சியாக இருக்கும்போது நாம் ஆண்டவரை நோக்கி அவரிடத்துல எதிர்பார்க்கிற காரியங்களை நாம் ஆண்டவரிடத்துல கேட்கும்போது மெய்யாகவே நம்முடைய தாகத்தை தீர்க்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால், ஓ தாகமா இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நம் ஒவ்வொருவரும் அவர் மேல தாகமா இருக்கும்போது தேவன் இப்படியாக இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின் பிரகாரம் நம்முடைய தாகத்தை தீர்க்கிறவராக இருக்கிறார். முதலாவதாக தேவன் நம்மை அதிகமாக நேசிப்பதினால்தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. பார்க்கும்போது இந்த வசனத்துல உயர்ந்த மேடுகளின் ஆறுகளையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறு என்பது மிகவும் தண்ணீர் அதிகமாக இருக்கிற ஒரு சூழ்நிலை. நம்முடைய நாவு வறளும்போது தேவன் ஒரு குறைவான தண்ணீரை கொடுக்கவில்லை, ஆறுகளை நமக்காக கொடுக்கிற ஒரு நிறைவான ஆசீர்வாதம். ஆவிக்குரிய வாழ்க்கையில, சரீர வாழ்க்கையில எல்லாவற்றிலும் தேவன் ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். தண்ணீர் என்பது ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் மிகவும் ஒரு நிறைவான ஆறுகளை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, பள்ளத்தாக்கின் நடுவே ஊற்றுகளை திறந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஊற்றுகளை பார்க்கும்போது நோவா காலத்துல ஊற்றுகள் புறப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கு. தேசம் முழுவதும் அழிந்து போகத்தக்கதாக ஊற்றுகள் புறப்ப அந்த அளவுக்கு தேவன் தண்ணீரை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். தண்ணீர் என்பது ஆசீர்வாதங்கள், ஒரு நிறைவான எண்ணி முடியாத அளவுக்கு தேவன் ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆறுகள் என்பது மிகவும் அதிகமான தண்ணீரை குறிக்கிறது. ஊற்றுகள் என்பது மிகவும் அதிகமான தண்ணீரை குறிக்கிறது. அடுத்ததாக வனாந்திரத்தை தண்ணீர் தடாகமாகவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வனாந்திரமான வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல ஒரு எதுவும் இல்லாதபடிக்கு ஒரு வறட்சியான சூழ்நிலைகள் இருக்கும்போது தேவன் அந்த இடத்துல தண்ணீர் தடாகமாக, தண்ணீர் குறையாதபடிக்கு புரண்டு ஓடுகிற ஒரு தடாகத்தை போல தேவன் நம்முடைய வாழ்க்கையில வனாந்திரமான வாழ்க்கை இருக்கும் என்றால் அதையும் தேவன் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, வறண்ட பூமியை நீர் கேணிகளும் ஆக்குவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நான் வாசிக்கும் போது அவருடைய அன்பு, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாமே ஒரு நிறைவான ஆசீர்வாதங்களாக இருக்கிறது. நீர் கேணிகள் என்பது கிணறா கிணற்றை நாம் சொல்லலாம் கேணிகள் என்று. அதை எடுக்க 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 அந்த கிணற்றில தண்ணீர் சுரந்து கொண்டே இருக்கும். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் நீங்கள் எவ்வளவு நீங்கள் ஆண்டவரிடத்துல எதிர்பார்த்தாலும் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை நீங்கள் எடுக்க எடுக்க அவர் குறையாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை கேணிகளிலே எப்படி தண்ணீர் சுரந்து கொண்டே இருக்கிறதோ தேவனிடத்துல ஆசீர்வாதங்கள் சுரந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உள்ள வாழ்க்கை தம்முடைய பிள்ளைகளுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த நாட்கள்ல வாழ்கிற நாம இஸ்ரவேல் ஜனங்களாக இருக்கிறோம். நம்மையும் தேவன் இப்படியாக தான் தேவன் ஆசீர்வதிக்கிற ஆறுகள் எப்படி புரண்டு ஓடுகிற அனுபவத்தை நம்ம தண்ணீரை பார்க்கும்போது அது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிற. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில ஆறுகளை போல ஒரு மிகுதியான ஆசீர்வாதங்களை, ஊற்றுகளை போல ஒரு மிகுதியான ஆசீர்வாதங்களையும் தண்ணீர் வறண்ட பூமியில தண்ணீர் தடாகமாய் மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். அடுத்ததாக நீர் கேணிகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட பலவிதமான ஆசீர்வாதங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் தண்ணீரற்ற சூழ்நிலை வறண்டு எங்களுடைய நாவு வறளும் போது நீர் எங்களை நேசித்து எங்களுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை, ஊற்றுகளையும் ஆறுகளையும் தண்ணீர் தடாகத்தையும் நீர் கேணிகளையும் எங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பெரிதான ஆசீர்வாதத்தினால், நிறைவான ஆசீர்வாதத்தினால், குறையாத ஆசீர்வாதத்தினால் எங்களுடைய ஆத்துமாவையும் எங்களுடைய சரீர வாழ்க்கை எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.